நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மூணு செவன் சீட் வண்டி. டாடா மேஜிக் எக்ஸ்பிரஸ் வந்து நம்ம ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ அவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான வண்டி. பாருங்க, பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, ஒரு மினி வேன் சொல்லலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸ் வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு நச்சுன்னு ஒரு அஞ்சு காரை பத்தி தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த அஞ்சு கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா ஒன்று பாருங்க. இது வந்து அசோக் லைலாண்ட் ஸ்டைலு. இதுல பத்து பதினஞ்சு பேர் போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இது இது வந்து ஒரு seven seater Tata Magic Express. அடுத்தல ஒரு டொயோட்டா இனோவா ஒன்று பார்க்க போறோம். அடுத்தால ஸ்விஃப்ட் ஒன்று பார்க்க போறோம். ஸ்விஃப்ட் வீடியோ ஒன்று பார்க்க போறோம். ஆனால் நாலு வண்டி பத்தி சொல்லியிருப்பேன். அஞ்சா வண்டி என்னடா நான் காமிக்கல நினைக்காதீங்க. அஞ்சா வண்டி தனியாக தூக்கி வச்சிருக்கோம். அந்த வண்டி மார்க்கெட் ரேட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் சொல்ல போறோம். அதை வந்து நம்ம பாலா கார்ஸ் ஸ்டாஃப் சொல்லுவாங்க. வாங்க பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது என்னன்னா நம்ம பாலா கார்ஸோட அப்டேட் தான். பாலா கார்ஸோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா அடைக்கலப்பட்டினம், தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோட்ல அடைக்கலப்பட்டினம் ஸ்டாப்ல, அதுலேருந்து ஒரு மேல்புறத்தில் ஒரு ஐம்பது மீட்டர்ல இருக்குது. இன்னைக்கு அண்ணா இன்டர்வியூல சொன்ன மாதிரி நம்ம மேஜராக பார்க்கக்கூடியது மூணு செவன் சீட் வண்டி. செவன் சீட்டில் ஸ்பெஷல் ஒரு அசோக் லைனில் ஸ்டைலு, கிட்டத்தட்ட எயிட்டுக்கு மேற்பட்ட ஆட்கள் போகணும்னா அந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அதே போல் டாடா மேஜிக் எக்ஸ்பிரஸ் இருக்குது, இது மாடல் கூடுதல். நெக்ஸ்ட் நம்ம இனோவா, எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடிய இனோவா இருக்குது. ப்ளஸ் அது கூட நமக்கு ஒரு எல்லாரும் விரும்பிடக்கூடிய ஸ்விஃப்ட்டும் இருக்குது. நம்ம அப்டேட்ல அஞ்சு வண்டி சொல்லியிருந்தோம். அஞ்சாவது என்னடா வண்டின்னு கேட்பீங்க. அந்த அஞ்சாவது வண்டி தான் ஹைலைட்டு. இன்னைக்கு மார்க்கெட்ல மூணு லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்க வண்டி, ஒரு பிரீமியம் வண்டி. அதை வந்து நம்ம கோட் பண்ண ரேட் தான் ஹைலைட்டு. அதை வீடியோவில் பாருங்க, சஸ்பென்ஸாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பாலா கார்ஸ்ல ஃபர்ஸ்ட் அப்டேட்டை பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டால இருந்து மேஜிக் எக்ஸ்பிரஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட யூஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்பு, அதே போல் நல்ல ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு, ஒரு பத்து பேர் போகிறதுக்கு நல்ல ஏற்ற வண்டி. டிஎன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்பர்ல இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும். பேக் ரெண்டு டயரும் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் தான் இருக்கும். பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, நீட்டாக இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்க. எட்டு எட்டு ப்ளஸ் ரெண்டு பத்து பேர் போகக்கூடிய நல்ல அருமையான வண்டி. இப்போ ரீசெண்டாக ஸ்கூல் ஓப்பன் ஆக போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டி கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேரில் வாங்க குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது சேம் நம்ம முன்னாடி பார்த்த வண்டியை போல ஒரு பத்து பேர் போகக்கூடிய வண்டி. அசோக் லைலாண்டில் ஸ்டைலு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், டிஎன் அறுபத்தி ஒம்பது நம்பரில் இருக்குது. வண்டியை பாருங்க, பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, ஒரு மினி வேன் சொல்லலாம்.
மினி வேன், அசோக் லேலண்டில் ஸ்டைலு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். டாடா மேஜிக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் என்னன்னா ஸ்பேஸ் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். வண்டியோட சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் போகலாங்க வண்டியில. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா நாலா ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பாலா கார்ஸை பார்க்கக்கூடியது மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட்டு. ஸ்விஃப்ட் வந்து எப்போவுமே எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடிய வண்டி தாங்க. இப்போ வரைக்கும் மார்க்கெட்டில் நல்லா பெஸ்ட்டு ஹெச்பேக் வண்டினா ஸ்விஃப்ட்டை சொல்லலாம். ஸ்விஃப்ட்டில் இது டீசல் வேரியண்ட்டு விடிஐ. வண்டியோட நாலு டயர் பாயிண்ட்டுமே உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும். பாடி அவுட்லைன்லாம் பாருங்க. கலர் வந்து ஒரு கிரே கலரு. உள்ள இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு power window, power steering, A C பக்கா ஒர்க்கிங்ல இருக்குது. சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்க, நீட்டாக இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம பாலா கார்ஸை பார்க்கக்கூடியது ஒரு செவன் சீட்டு தான். மாசான செவன் சீட்ரு, டொயோட்டா பிராண்ட்லேருந்து இனோவா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டி சேம் கிரே கலரில் இருக்குது. டயர் பாயிண்ட் உங்களுக்கு வந்து மூணு டயர் வந்து ஒரு நைன்டி ப்ளஸ் இருக்கும். ஒரு டயர் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜ், அது ஒரு வேளை ஸ்டெப்னியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜி வேரியண்ட்டு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உள்ள இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C எல்லாம் பக்கம் ஒர்க்கிங்கில் வரும். பின்னாடி சீட் செட்டிங் பார்த்தீங்கன்னா விஐபி சீட் செட்டிங்லேயே போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த இனோவாவுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஒழிக்கப்பட்ட வண்டி, அஞ்சாவது வண்டியாக பார்க்கக்கூடிய வண்டி வெண்டோ, ஒரு பிரீமியமான வண்டி, வேல்சோகனில் வெண்டோ, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு model, Highline model, Highline variant. Body அவுட்லைனில் பாருங்கள், சில்வர் கலரில் இருக்குது. வண்டி ரெண்டு வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. வாட்டர் வாஷ் பண்ணால் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட்ல உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் ஒரு நைன்டி ப்ளஸ் இருக்கும், பேக் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும்.
டீசல் வேரியண்ட்டு, ஒரு பிரீமியமான கார் வோக்ஸ்வாகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இது மார்க்கெட்டில் மூணு லட்சம் வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய ரேட் வந்து ஹைலைட்டு. வண்டியில் எல்லா ஆப்ஷனும் வரக்கூடிய வண்டி. Power steering, power window, A C எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கு. இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாகவே பண்ணி தரலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ டாடா மேஜிக் எக்ஸ்பிரஸ் வந்து நம்ம ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான வண்டி, ப்ளஸ் ஒரு ஃபேமிலி யூஸ், ஒரு ட்ரிப்புக்கு போகக்கூடிய அசோக் லேலண்டும் நல்ல யூஸ்ஃபுல்லான வண்டி. இது கோட் பண்ணுங்க ரேட் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வாங்க, குறைச்சி ப்ரைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஃபினான்ஸும் அவைலபிள் இருக்குது, பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் நான் சொன்ன நம்ம வெண்டோ பார்த்துருப்போம். வெண்டோ வந்து யாருமே மார்க்கெட்டில் சொல்ல ரேட்டு தான், வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். இந்த ப்ரைஸை ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.